ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ என்னென்னா, கடந்த ஞாயிற்றுக்கிழமை விஜய் டிவியில் ஒளிபரப்பாகும் நீயா நானா நிகழ்ச்சியில் பேசிய தம்பதியை பற்றி தாங்க பேச போகிறோம். ஸோ அதில் வந்து அப்பா மகளோட உறவை பலரும் கொண்டாடிட்டு வராங்க. ஆனால் மனைவியை எல்லாருமே ஏளனமாக நினச்சி திட்டிட்டு வராங்க. ஏன்னா அவங்க கணவரை அவங்க மதிக்கலைன்றதை அந்த ப்ரோக்ராமில் பேசியிருக்காங்க. ஸோ இவங்கள பற்றி ஃபஸ்ட்டு நம்ம டீட்டெயிலை பார்ப்போம். அவங்களுடைய கணவர் பேர் சீனி ராஜா, அவருடைய மனைவி பேர் பாரதி, அவங்களுடைய மகள் குணாஷினி. இவங்க மனைவி வந்து தனியார் கம்பெனியில் வேலை பார்த்துட்ருக்காங்க. இவங்களுடைய மகள் வந்து 4ஆம் வகுப்பு படிச்சிட்ருக்காங்க. அந்த மகளுடைய கனவு வந்து நான் டாக்டர் ஆக வேண்டும்ன்ற அந்த கனவு தான். ஸோ அவங்க அப்பாவுக்கு உடம்பு முடியாத ரீசனுங்க, டயாலிசிஸ் பண்ணிகிட்டு இருக்காங்கங்க. அதாவது அவங்களுடைய பாப்பா படிப்பு செலவையும் போக்குவரத்து செலவு மட்டும்தான் செலவு, அதாவது கொஞ்சம் சிரமப்படுறாங்க. அவங்களுடைய லைஃப் இவ்வளோதாங்க. சும்மா இருந்தவங்கள கூப்பிட்டு நீயா நானா ப்ரோக்ராமில், அதாவது கடந்த 2 ஆண்டுகளுக்கு முன்னாடி இவங்க வந்து இந்த ப்ரோக்ராமில் கலந்துக்கணும்னு ஆசைப்பட்டு பதிவு பண்ணியிருக்காங்க. ஆனால் இவங்கள அந்த சான்ஸ் கொடுக்காம டிஸ்கரேஜ் பண்ண உடனே அவங்க அமைதியாக இருந்துகிட்ருக்காங்க. கடந்த ஞாயிற்றுக்கிழமை போல் பங்கு பெறுறீங்களான்ட்டு அவங்களுக்கு அழைப்பு வந்திருக்கு. இந்த தம்பதியருக்கு அன்னைக்கு திருமண நாளாக இருந்த உடனே சரி நம்ம திருமண நாளுக்கு கோயிலுக்கு போகலாம் அப்படின்னு சொல்லி பிளான் பண்ணி வச்சுருக்காங்க. அப்புறம் பார்த்திங்கன்னா நம்மளுடைய பைசா இல்லாத காரணத்தினால நம்ம வந்து கோயிலுக்கு போக வேண்டாம், அங்கே போனால் பணம் செலவாயிடும். ஸோ நம்ம இங்கே வந்து நீயா நானா ப்ரோக்ராமில் போனால் நம்மளுக்கு கொஞ்சம் என்ஜாய்மெண்ட்டாக இருக்கும்னு சொல்லிட்டு கணவனும் மனைவியும் பேசி வச்சு அந்த ப்ரோக்ராமுக்கு போயிருக்காங்க. போய் அந்த இடத்துல நீங்கள் கேட்ட கேள்விகளெல்லாம் பார்த்துருப்பீங்க. ஸோ அந்த கேள்விகள்லாம் அதாவது மீடியாவில் போடுற எல்லா விஷயங்களும் நம்ம பேசுனதெல்லாம் போட மாட்டாங்க. நம்மளை பேசுனது எது அவங்களுக்கு தேவையோ அதை மட்டும் தான் எடிட் பண்ணி போடுவாங்க. ஸோ அந்த மாதிரி எடிட் பண்ணி போட்டிருக்காங்க. இவங்களுடைய குடும்பத்தை நம்ம மீடியாவை பார்த்தோ சோஷியல் மீடியாவை பார்த்தோ நம்ம வந்து உறுதி பண்ணிடக்கூடாது யார் எப்படிப்பட்டவங்கன்ட்டு. அதாவது கண்ணால் காண்பதும் பொய், காதால் கேட்பதும் பொய், தீர விசாரிப்பதே மெயின்னு சொன்ன மாதிரி அவங்கள தீர விசாரித்து ஒரு பேட்டி கொடுத்துருக்காங்க. ஸோ அந்த பேட்டி என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இவங்க வந்து ஒரு தனியார் கம்பெனியில் ஃபஸ்ட்டு வந்து டீச்சராக வேலை பார்த்துட்டு இருந்திருக்காங்க. அவங்களுடைய மனைவியானவங்க பாரதி டீச்சராக வேலை பார்த்துட்டு இருந்து இவங்க கணவருக்கு திடீர்னு உடம்பு முடியாதனால அந்த கணவருக்காக அவங்க டீச்சர் வேலை பார்த்து சம்பளம் பத்தலைன்ட்டு ஒரு தனியார் கம்பெனிக்கு ப்ரைவேட் கம்பெனியில் போய் ஜாயின் பண்ணி வேலை பார்த்துட்ருக்காங்க. அவங்க மகளுடைய பள்ளி படிப்பு தேவையை கூட பஸ் சார்ஜ் கூட சந்திக்க முடியாமல் இருக்கிறனால இவங்களோட சீனிராஜாவோட தகப்பன் தான் வந்து தாய் தான் வந்து உதவுறாங்களாம். இவங்க குடும்ப செலவுக்கு இவங்களுடைய மேல் எல்லா செலவுக்கும் இவங்க தான் கண்டினியூ பண்ணிகிட்ருக்காங்க. இவங்க சீனிராஜாவுக்கு என்ன வருத்தம்னா, நம்ம அப்பா அம்மாவை இந்த வயசில் உட்கார வச்சு நம்ம சாப்பாடு போடணும், ஆனால் நம்மளை அவர் பாதுகாக்கிற மாதிரி நம்மளுக்கு இருந்துகிட்ருக்கு இந்த சூழ்நிலைன்ட்டு ரொம்ப வருத்தத்தோடு இருக்கிறனால அவங்க மனைவியானவங்க இதனால் அவங்க வேலைக்கு போயிட்டுருக்காங்க. ஸோ அந்த வேலையை பற்றி கேள்வி கேட்டோன்னே வீட்டில் எப்போவுமே இவங்க 2 பேரும் ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் கமாண்டோட பேசிகிட்டு இருப்பாங்க. அந்த கமாண்ட் தான் கேஷுவலாக எப்போவுமே கேட்குற மாதிரி பயந்து பயந்து பேசியிருக்காங்க.
ஆனால் இதை வந்து சோஷியல் மீடியாவில் எவ்வளோ தூரத்துக்கு வைரல் ஆகும்ன்ட்டு அவங்களுக்கு தெரியாது. ஸோ எப்போவுமே அவங்க கணவர் தான் வீட்டில் வந்து ஆதிக்கம் பண்ணுற மாதிரியும் மனைவியானவங்க இறங்கி போகிற மாதிரி தாங்க அவங்க சொல்லியிருக்காங்க. எந்த அளவுக்கு இது உண்மைன்னு தெரியல. ஆனால் இப்போ 2-3 வருஷமாக இவங்க வேலைக்கு போகிறதா சொல்லியிருக்காங்க. அதுக்கு முன்னாடிலாம் இவர் வந்து வேலைக்கு போயிட்டு இருந்த மாதிரியும், இவருக்கு இப்போ கொஞ்சம் காலமாக உடம்பு முடியாதனால இவர் வந்து வீட்டில் ரெஸ்ட் எடுத்துகிட்டு இருக்க மாதிரி சொல்கிறாங்க. அதனால் அதுக்கு முன்னாடி வேலை பார்த்த அவர் தான் உயர்ந்தவர் என் கணவர். இப்பொழுது நான் வேலை பார்க்குற உயர்ந்தவர் கிடையாது. நான் வந்து கமெண்டோட தான் நான் சும்மா ஜாலிக்காக தான் பேசினேன், இது உண்மை இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அவங்க பாரதி புன்னகையோடு சொல்லி முடிச்சிருக்காங்க. ஸோ இது வந்து எந்த அளவுக்கு சாத்தியன்றது தெரியல. ஆனால் எல்லா வீட்லேயும் கணவன் என்ன உயரத்தில் இருந்தாலும் மனைவி என்ன உயரத்தில் இருந்தாலும் ஒருத்தவங்குள்ள ஒருத்தவங்க அதிகம் குறைவுன்னு கிடையாதுங்க. நான் யாருடைய இதுக்கும் யார் வேணாலும் பணிஞ்சு அன்பாக ஒத்துழைச்சி போகலாம். நீ சம்பாதிக்கிறனால நீ உயர்ந்தவன், நான் சம்பாதிக்கிறனால நான் உயர்ந்தவன் சொல்ல முடியாதுங்க. இருவரும் ஒரே சமம்தான். அதனால் ரெண்டு பேரும் ஒரு மனதோடு இருந்தால் தான் அந்த குடும்பமே உயரத்தில் வரும். அதை புரிஞ்சு ஒவ்வொரு ஃபேமிலியும் நம்ம ரன் பண்ணாலே கரெக்டாக இருக்கும். எந்த இடத்துலையும் நம்ம கணவரையும் விட்டு கொடுக்கக்கூடாது, கணவரானவங்களும் மனைவியை விட்டு கொடுக்கக்கூடாது. இதன் மூலிமா இந்த செய்தி இதை தாங்க உணர்த்துது. ஸோ ஒருவருக்கொருவர் புரிஞ்சு நம்ம இனி சமூக வலைத்தளங்களில் கூடிய வீடியோ எந்த அளவுக்கு உண்மை என்று விசாரிச்சுட்டு தான் அடுத்தவங்களை குறை சொல்ல ஆரம்பிக்கணும். அதனால் பாரதியை குறை சொன்னவங்க நம்ம உண்மைன்னு தெரியாமல் சொல்லிட்டோம். அதை நம்ம வருந்தக்கூடிய ஒரு விஷயம். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா மற்றவங்களுக்கும் பகிர்ந்து கொள்ளுங்கள். என்னுடைய மறக்காமல் RishaRiya சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறுபடியும் நாளை இன்னொரு வீடியோவில் சந்திப்போம். பாய்.